BSNL sim வச்சுருக்கவங்களுக்கு ஒரு குட் நியூஸ் என்ன அப்படின்னா, இது வரைக்கும் நீங்கள் வந்து 4G கிடைக்கல, 5G கிடைக்கல அப்படின்னு சொல்லி airtel, jioவுக்கு நிறையா பேர் மாறி இருந்திருக்கலாம். இனிமேல் மாற போகிறீங்க அப்படின்னா வந்து தயவு செய்து ஒரு சில மாதங்கள் வந்து நீங்கள் பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா 4G 5Gயை விட வந்து என்னங்க 4G 5G அதை விட 100 மடங்கு ஸ்பீடு இப்படி உள்ள படம் டவுன்லோட் பண்ணுற அளவுக்கு வந்து யாரோட வந்து கூட்டணி வைக்க போகிறாங்கன்னா elonmuskோட வந்து கூட்டணி வச்சாச்சு. tata ஆல்ரெடி tata சேர்ந்தாச்சு. டாட்டாவோட வந்து யார் வந்து கூட்டணி சேர்ந்துருக்காங்கன்னா elonmusk. இவங்க வந்து இவங்க யார் அப்படிங்கிற வீடியோ வந்து இவங்கெல்லாம் வந்து என்ன பண்ண போகிறாங்க, BSNL என்ன மாற்றம் வரப்போகுது அப்படிங்கிறத என்னோட சேனலில் ஃபுல் வீடியோ வச்சுருக்கேன். அதை மறக்காமல் என்னோட சேனலில் phoenixsasi அப்படிங்கிற சேனலில் யூடியூப் சேனலில் போய் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஏன் BSNL sim வாங்கணும், ஏன் BSNL sim வந்து மாற்றக்கூடாது அப்படிங்கிறது உங்களுக்கு ஃபுல்லாகவே தெரியும்.